Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான், வாழைக்காய் வறுவல். ஈஸியாக செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி தோல் எல்லாமே எடுத்துக்கலாம். தோல் எல்லாமே சீவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் சீவிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும், ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். இப்போ இந்த எண்ணெயில் இதெல்லாமே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு சைடு வெந்துருச்சு, நான் திருப்பி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம். இந்த டிஷ்ஷு சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.